ஐக்கியம் பென்ஷன் அளிக்காங்களி படத்திலேயே அதுதான் வச்சிருக்கோம் இல்லை எல்லாத்தையும் எப்படி கூப்பிட்டீங்க கவிதா மங்கையர்கதசி துவப்பரணி அவர்களே இது வரைக்கும் எல்லாத்தையும் எப்படி கூப்பிடுது இந்த பாப்பா மன் படத்துல கல்வி வெட்டி வசூலிப்பவராக இது தேவையா உங்களுக்கு அதான் கவர்மெண்டே வசூலிச்சுட்டு இருக்க ஜிஎஸ்டிங்கிற பேரில் பெரிய கொடுமைடா இப்படி ஒரு ட்விஸ்ட் இந்த பாப்பா கொடுக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை ஐயா வாங்க அமித்ஷா அவர்களே ஐயா வணக்கம் இந்த படத்துக்கெல்லாம் அமித்ஷா வந்திருக்காரு ஐயா சந்திரகா பாரதி சாருங்களா அது போஸ்டர்லாம் எல்லா இடத்துலையும் அமித்ஷா அமித்ஷான்னு போட்டு வில்லாதி வில்லனை போட்டாங்களா இவர்கள் வில்லத்தனம்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு அப்படி நாட்டை ஆடிட்டு இருக்காங்க பெரியவர்களே தாய்மார்களே நீண்டா இன்ன வரைக்கும் வந்த இப்போ வேண்ட அவரு இந்த எல்லாம் போன பேரும் என்ன கூப்பிடுறாங்க சரி ராஜபுத்திரன் பிரபு அவர்களே ஐயா வல்ல வந்து போயிட்டாங்களா ஆஹா உடம்பா அதெல்லாம் சும்மா அவருக்காவது உடம்பு சரியில்லாம இருக்கிறது நான் என்ன விட்டுருக்க மாட்டேனே ஏன் விட்டீங்க உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா அந்த கூட்டத்தில் யாருக்காக தெரியுமா அதாவது அவர் அளவுக்கு இந்தியாவிலேயே குதிரை ஓட்டக்கூடிய ஆள் யாருமே இல்லை ஜெயச்சந்திரன் சார் வணக்கம் பிரபு சார் கேப்டன் மிரண்டிருக்காரு பெங்களூரில் பயங்கரமாக படிக்கலை ட்ரைனிங் எடுத்தவர் குதிரை செத்தாலும் அவர் இறங்க மாட்டார் கல பரப்பார் நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் பரப்பார் ப்ரொஃபசர் அவருக்கு போய் உடம்பு சரியில்லைன்னா எப்படி இன்னொன்றும் நம்ம அப்படியே விஷயங்கள் மறந்துடைய சொல்லிட்டு போகணும் ஒரு சில படங்கள் குதிரைக்கு முக்கியத்துவமாக கண்டா ஏதோ வரச்சோல் இந்த மாதிரிலாம் படங்கள் வந்தது கதாநாயகர்கள் குதிரை ஓட்ட கற்றுக்குங்க முதல்ல ஏன்னா அந்த கண்ஃபே கன்ராஜு இப்போ டைமண்ட் பாபு சார் தானே ஆவணி நாற்பது குதிரைக்கு மேலே வச்சுருக்காங்க இட்டு தென்னவன் அவங்கெல்லாம் பாவம் குதிரைக்கு கொண்டு எப்படி போடுவாங்க எதா நாயகர்லாம் பில்டப்லேயே வாழ்ந்துட்டு போகிறாங்க ஒரு குதிரை ஓட்டுற செய்கிறேன்னா குதிரை கற்றுக்கணும் அது என்ன ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்து கற்றுக்கிறதுல என்ன கற்றுக்க மாட்டேங்கிறாங்க பில்டப்லேயே ஓடிகிட்டு இருக்குது பில்டப்லேயே எல்லாம் ஓடுது குதிரையும் பிழைக்கும் அவங்களும் பிழைப்பாங்க அதனால இது ஒரு தகவலா இனிமேல் வர்ற கருணாநாயகர்கள் தெரியுமா உண்மையா அதே ரெண்டு கால் குதிரைய சொல்லல அந்த பாப்பா இருக்குது பயங்கரமான பாப்பாப்பா கதாநாயகி பேர் என்ன கிருஷ்ண பிரியா அப்பா அந்த கால ரேவதி மாதிரி இருக்காங்க நல்லா வருவாங்க ராஜபுத்திரன் அவர்களே ரஜபுத்திரன் கதாநாயகன் அவர்களே ரஜ கஜத்து பதாகைகளாக வந்து எடுத்து ஏன் ரஜ கஜ பத பதாகைகள் உங்களை சொன்னோன்னா பாருங்கள் ஏகே ஃபார்ட்டி செவன் மாதிரி தாளிகையாளர்களே மற்றும் நெல்லை சுந்தரராஜன் அவர்களே மதிய நண்பரே நிறையா இருக்காங்க இங்கே ஐயா நிறைய பேசிட்டு போயிட்டாங்க எல்லாத்தையும் பேசுவோம் பழைய தம்பி துறையவர்களே நான் விட மாட்டேன் நான் பழைய ஜோக்கு தம்பி தான் தம்பி தங்கதுரை சரி சரி சாரி நான் இவங்கள மாதிரி போயிட்டேன் அவங்க கூட பழக அந்த பழைய சொல்லி சொல்லிக்காட்டிட்டேன் நீங்க சொல்ற ஜோக்கெல்லாம் புது ஜோக் நடக்கிறதுனா பழைய விஷயமா நடக்குது இப்போ பாருங்க ஆப்ரேஷன் எந்தோ கொடுமை எங்க இருந்து வந்தான்னு தெரியல எங்க போனான்னு தெரியல நிற்கிறதாவும் இல்லை அரை மணி நேரத்தில் தமிழ்நாடு போலீஸ் விட்டுருந்தான் ரெண்டாவதுக்கு அதுக்கப்புறம் எட்டாவது நாள் அங்கே இருக்கேன் முன்னாடியே நிகழ்ச்சி படி சார் ரொம்ப கொடுமைங்க அங்கே உள்ள சாதாரண இந்த இப்போ குதிரையை பற்றி பேசுகிறேன்ல பாவம் அந்த குதிரைக்கு கொள்ளு போடக்கூட காசு இல்லை இந்த டூரிஸ்ட்டை நம்பி தான் என்டேர்ன் காஷ்மீரே இருக்குது அங்கே உள்ளே இருந்து யாரும் வரல அந்த ஆட்டோக்காரன் சத்தியம் பண்ணுறான் ஐயா சார் ஜெனா சப் அந்தருக்கு அந்தரு செஃப் ஓ கேம்பாலு இன்னைக்கு எல்லாம் அவங்க தான் இராணுவத்தின் மாரி ஒன்றும் ஒரு காக்காகோட உள்ள வர முடியாதுன்னு இப்படியே புல்வாமாவில் இந்த ஆட்சியை தக்க வைக்கிறதுக்காக ரொம்ப கொடுவர் குடும்பத்தினம் பண்றாங்க இதை சொல்ல வேண்டியதாகிடுச்சு அதாவது ஆதரவுகளே வில்லனாக இருக்காங்க நாங்கள் இங்கே யாரு சந்தானம் பெரிய வில்லனே கிடையாது நல்ல ஒரு வில்லனே கிடையாது வில்லனே கிடையாது நம்ம அவர் இருக்காரு ஒன் சாட் ஹீரோ நம்ம பேர் என்ன சீனிவாசன் என்ன சீனிவாசன் ஐயா பேர் டி டிஆர் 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 சீனிவாசன்

காசு எப்படி வரும் இது ஏன் நான் சொல்றேன்னா சினிமா பார்க்க இவர் எங்க தனஞ்சயன்லாம் போயிட்டாங்களா பேசிட்டு கண்டுருவாங்களே கேட்க மாட்டாங்களே சிவா சார் இல்லையா சரியா போச்சு அதாவது நான் தேட்டரு போடுறவர்கள் காட்டில் நீங்கள் அப்பப்போ வந்து வாங்கி பிடிச்சிக்கலாம் நீங்கள் தான் ஆமாம் அதாவது இவர் கஷ்டப்பட்டு ரிலீஸ் பண்ணுறாரு ஆடியன்ஸ் வரணுமே உள்ள காசு இல்லை காசு இருந்தா தாங்க வருவான் இப்ப பாருங்க கொஞ்ச நாள்ல ஸ்கூல் திறந்துருவான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுமா இல்லையா புலகுட்டி உள்ளவனுக்கு தான் தெரியும் நாட்டு விட நாதாரிக்கு தெரியாது சார் எவ்வளவு கஷ்டம் சார் ஆட்டோ காரங்க அந்த ஒன்றரை மாசம் லீவு இருக்குல்ல அந்த லீவுக்குன்னு சேர்ந்து காசு வாங்குறாங்க வாங்குறாங்களா இல்லையா சார் நான் உங்களை நம்பி தான் சார் இருக்கோம் வேற ஒன்றும் பதில் சொல்ல முடியல எலக்ட்ரிசிட்டி என்னங்க ஈபி எவ்வளோங்க அந்த காலத்தில் ஆட்டோவுக்கு மீட்டர் தான் சூடு வச்சான் இவன் மொத்தமாகவே சூடு வைக்கிறாங்க முடியல இபி அந்த பக்கம் ஜிஎஸ்டி அதாவது மக்கள்கிட்ட காசை இருக்க விட மாட்டேங்கிறாங்க சினிமாவை காப்பாற்றுறவங்க இப்போ உதாரணத்துக்கு இப்போ விளையாட்டா சொல்லலை காஷ்மீரில் ஐம்பது லட்சம் கோடிக்கு மேலே இது வரைக்கும் அந்த வினா போன அவ்வளோ செலவழிச்சிருக்கிறாங்க அதுக்கு மேலேன்னு நினைக்கிறேன் எட்டு லட்சம் ஃபோர்ஸு ஒரு அடிக்கு ஒருத்தன் நின்றுட்டு இருக்கான் காலையில் ஒண்ணுக்கு போக முடில நாலு மணிக்கு வாங்க சொன்னால் அப்படியே அந்த அது ட்ரைகரை கையில் வச்சுக்கிட்டே சுத்துறேன் எப்போ போட்டு தெளிவானது தெரியல நம்ம ஊர் போலீஸ்னா இப்படி வச்சுக்கிட்டு ஜாலியா அப்படி சுற்றிக்கிட்டு இருப்பாங்க இப்படியே சுத்துறான் இப்படியே சுத்துறாங்க எல்லாம் ஃபுல்லா ஆம்டா அவ்வளோ பணத்தை போய் கொடுறாங்களே நான் சொல்ல வர்றது சினிமாவை வாழ வைக்க யாரு பாருக்கா நம்ம சங்கம் நம்ம இங்கிருந்து நாளைக்கு உருவாக்கலாம் நீங்க கூட உருவாகலாம் அதாவது வேணும் கம்பல் பண்ணணும் மத்திய அரசு என்னென்ன சினிமா கூட வேணாமா அதாவது எதாவது வசதி பண்ண மானியம் இருக்குல்ல அதெல்லாம் ஒழுங்கா கொடுக்குறாங்களா மத்திய அரசு எல்லாத்துக்கும் கொடுக்க வைக்கணும் ஊக்குவிக்கணும் மக்கள்கிட்ட காசு இருக்கிற மாதிரி ஏதாவது பண்ணணும் தங்க விட மாட்டேங்கிறானே பணம் போட முடியுதா ஒரு பைசா போட முடியல என்னென்னமோ போட்டு போட்டு எடுத்துடலாம் நான் கொஞ்சம் பணம் வந்துகிட்டு இருந்தது ஃப்ளாட்டு கிளாட்டு விற்று வந்துட்டு இருந்துச்சா ஒரு அம்மா அந்த பேங்கை பரவாயில்ல சார் ஒரு சின்ன சைன் பண்ணுங்க எதுக்குமா ஒரு இன்சூரன்ஸ் சார் போடுங்க சார் பின்னாடி சார் சரி அப்படி சைன் போட்டு வந்தேன் அதாவது அவனே பணம் எடுத்துக்கலாம் வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் லட்சம் ரெண்டு மூணு பாலிசி சைன் வாங்கினாங்க ஒரு மெடிக்கல் இதுக்காக ஒரு நண்பரை ரொம்ப இது பண்ணி பணமே இல்லை அப்போ ஒரு ரெண்டு லட்சம் அக்கௌண்டில் போடுன்னா எப்போ போட்டான்னு தெரியாது மெசேஜ் வருது ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் முடிச்சிட்டாங்க அந்த இன்சூரன்ஸ் அதாவது எல்லாம் சுற்றி இந்த இன்சூரன்ஸ் நடத்துறவங்க எல்லாம் இந்த மோதியோட தோஸ்துகள் தான் எடுத்துகிட்டு ஓடுறாங்கல்ல சுருட்டுறவங்க நான் எதுக்கு நான் குறிப்பிட்டு யாரை தாக்கணுங்கிற நோக்கம் அல்ல அரச கேள்வி கேட்குறதுக்கு நமக்கு உரிமை இருக்குது சினிமாள் உள்ளவங்க கேட்கணும் மக்கள் கேட்கணும் ஒரு படம் நல்லா விளாட்டி இல்ல இவ்வளோ பெரிய நீ நீயா பண்ணிவிட்டு மற்றவங்க மேலே பழி போட்டுட்டு இப்போ எதுக்கு ஒரு டீம் போகுதுன்னு தெரில ஒரு டீம் போகுதுல்ல அதாவது யோசிக்கணுங்க இப்போ நாளைக்கு படம் எடுத்துட்டீங்க நீங்க ஏதாவது ஒரு டீம் ரவிக்கு அனுப்புறியாப்பா இவர் ஏன் ராஜபுத்திரன் என்று எடுத்தார் அதை சொல்லுவதற்கு நல்லது அட் யார் காசு இவங்க அப்பா மூட்டு காசு எதுக்கு போய் சொல்ற ஆப்ரேஷன் சுந்தரை விளக்குவதற்கு இது ஆயிரக்கணக்கான இது இருக்கு நான் அரசியல் பேசணுங்கிற நோக்கம் இல்லை சினிமா நல்லா இருக்கணும் இந்த மெசேஜ் சொல்றதுக்கு தான் இவங்க கடைசியில் என்ன கூப்பிடுவாங்க நல்லா இருக்கணுமா இல்லையா எல்லாம் வாழணுமா இல்லையா எல்லாம் கையில ஓடுது அந்த செல்போன்ல கண்ட கடமத்த காட்டுறீங்க அவுத்து விட்டு எல்லாம் வீட்டுக்குள்ள போனா ஒன்னு சோபாவில் காலம் மேல போட்டுட்டு இப்படியே பார்த்துட்டு இருக்கு ஆக்கி போடுறது அங்கே ஒன்று கேம் ஆடிட்டு இருக்குது செல்போனை பார்த்துக்கிட்டே சினிமா பார்த்துட்டு இருக்க சினிமா எப்படி ஓடும் ஏங்க நீங்க ரிலீஸ் பண்றீங்கல்ல ஒரு ஈகா தேட்டர்ன்னு ஒண்ணு இருக்கு நாளைக்கு தள்ள தேடும் அது வேற விஷயம் ஒரு எல்லா தியேட்டர் அப்படித்தான் இந்த பேனர் எல்லாம் எங்கேயாவது பார்க்க முடியுதா வெளியில் ஒரு ஹோட்டல் நடத்துகிறான் அங்கேயே ஹோட்டல் நடத்துகிறாங்க எல்லாம் நடத்துகிறாங்க அந்த காலத்தில் எல்லாம் ஒரு பேனர் வைப்பாங்க கையில் காசு வச்சுக்கிட்டு போய் பார்ப்பாங்க ஆர்ப்படம் சின்ன தம்பி கேட்ட ஏதோ அதாவது ஆசிரியரை காசு வச்சுக்கிட்டு பார்ப்பாங்க ஒரு தேட்டரில் பேனர் இருக்கணும் பேனரே வைக்க மாட்டேங்கிறாங்க இல்லை சார் எல்லாம் ஆன்லைனில் வந்துடுறாங்க சொல்ல வேண்டியது மக்கள் கையில் காசு இருக்க வைக்கணும் ஏகப்பட்டதை ஏற்றிக்கிட்டே போறான் டோல்கேட்டு போடுறான் ஜிஎஸ்டி போடுறான் அப்புறம் என்னென்னப்பா படம் எடுக்காட்டி ஜிஎஸ்டி வாங்கிட்டே இருக்காங்கப்பா மக்கள்கிட்ட காசு இருக்க மாட்டேங்குது தங்கம் எண்பதாயிரம் ரூபா போகணுன்னா இந்த நாடு விளங்குமா இவனைலாம் தூக்கி போட்டு மிதிக்க வேணாமா தூக்கி போட்டு மிதிக்க வேணாமா ஒரு நாலஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி முப்பதாயிரம் தானே இருந்துச்சு ஏன் ஏற்ற வர்ற ஏன்னா கப்பல் ஏர்போர்ட்டு எல்லாம் தூக்கி கொடுத்துட்டா தனியாக இருக்கு ஆனால் பாலம் பாலமாக கப்பல் கப்பலாக கொண்டு வருவான் கொண்டு வந்து இது ஒரு நடக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா என்ன யார் ஆளுங்கட்சி பக்கமா இல்லை சாயம் உட்காந்துருக்கீங்க சொல்லுங்க பத்திரிக்கையாளர்லாம் கேள்வி கேட்கணும் இப்போ சில பேர் கடத்திட்டு ஏதோ ஒரு கஷ்டப்பட்டு ஒரு ரெண்டு போனை கொண்டாந்தா பிடிச்சிட்டு நாசம் பண்ணி ஏதோ பண்ணுறாங்களே இப்போ குஜராத்தில் வந்து இறங்குது கப்பல் எவன் கேட்குறான் அதான் நீ துறைமுகம் அவன் பாட்டு கப்பலில் ஆயிரம் கிலோ ரெண்டாயிரம் கிலோ பத்தாயிரம் கிலோ கொண்டு வர்றான் அவனே இந்த பாட்டி வச்சுட்டு பண்ணுறோம் ஏதோ ஒரு சூது நடக்குது எல்லா நாடுகளுக்கும் நடுவுல இல்லாட்டி இதெல்லாம் குறைக்கிறதுக்காக சினிமாக்காரங்க எடுக்கத்தான் முடியும் சொல்லத்தான் முடியும் ஆனால் மக்கள் இப்போது ரூபாய்க்கு இருந்தால் தானே இந்த ஏழை பொண்ணுகளுக்கெல்லாம் கல்யாணங்கள் எப்படி நடத்த வைப்பாங்க ரூபா கொடுத்து யார் வாங்கி நடத்துவா எம்ஜிஆரும் போயிட்டார் ஜெயலலிதாமாவும் போயிடுச்சு ஏதோ தாலிக்கு நாலு தூக்கி கொடுத்து ஒரு நாலு பவுன் அஞ்சு பவுன் கொடுக்கலாம் கொடுக்க பார்ப்போம் சினிமாவில் ஒருத்தன் வருவான் நாளைக்கு ஏதோ செய்வான் நாட்டு ஆடுறதுக்கு ஒருத்தர் வருவான் எல்லா பெண் குழந்தைகளுக்கும் பத்து பவுண்ட் அல்லது ஐம்பது பவுண்ட் இந்தா வெறும் முப்பதாயிரம் ரூபாயில வெறும் இருபது அதை கொண்டாங்கடா அதை விட்டு போட்டு இந்த நாளாக இங்கே கண்டருக்கு வீணாக செலவு பண்ணி தெரியுறாங்க தான் பயணம் பண்ணுறதுக்கு எட்டாயிரத்தி ஐநூறு கோடி எரிச்சலா இருக்கு சம்பாரிச்சு காசு வீட்டுக்கு கொண்டு போக முடியல வீட்டெல்லாம் வைக்க முடியல யார்கிட்டையும் எப்படி சினிமா பார்க்க வருவான் நீங்களே சொல் நீ இரநூறு தேட்டர் போடு நானூறு தேட்டர் போடு காலியால ஓடுது தேட்டருக்காரர் என்ன சொல்லுவார் சார் பத்து பேர் எங்க போட்டு கொடுக்க சொல்றாங்களா இல்லையா மக்கள்கிட்ட இருக்க விட்டா இந்த மத்திய அரசும் மாநில அரசும் நாளைக்கு ஒரு சட்டம் பண்ணும் எல்லாரும் பேங்க் பேலன்ஸ்லயும் ரெண்டு லட்சம் ரூபாய் இருந்துகிட்டே இருக்கணும் போல நீரே இருபது லட்சம் கோடியை வச்சுட்டு உட்காந்துருக்கியப்பா ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ஒவ்வொரு கண்ட்ரிலையும் அந்த காசை வச்சு என்ன புடுங்க போறீங்க நீங்க எங்களுக்கு கொடுங்க பழைய இருக்கிறதுக்கு மானியம் கொடுங்க இந்த டூரிஸ்ட் ஃபேமிலியை பற்றி பேசுகிறாங்க பத்தில் ஒன்று ஓடும் ரெண்டு அசல் வரும் இது சிரி சிரி மாயம் ஒரு கேம்னிங் தான் அது வேறு ஆனால் இவ்வளோ குடும்பம் செலவு பண்ணுது இப்போ பாருங்க ஐயா மோடி அவர் சொல்லுவாங்கல்ல திருப்பி திருப்பி ஏன் நான் வாசுதேவ குடும்பம் எங்கள் அமெரிக்காவில் போய் சொல்லுவார் அதாவது உலகம் எல்லாம் என்னோட உறுப்பினர்கள் ஏன் குடும்பம் அப்படின்னு சொல்லுவார் இந்த மாதிரி ஒரு பாய் எடுக்கிறாரு ஒரு கான் பேசிட்டு இருக்கேன் ஒரு ஜான் ரிலீஸ் பண்றாரு இது தமிழ்நாடுன்னு இல்லை ஒட்டுமொத்த இந்தியாவே இப்படி இருந்தால்தான் இந்த நாடு உறுப்பிடம் இல்லைங்களா எனக்கு தோன்றதை சொல்லிட்டேன்ப்பா ஆ இது ரொம்ப அழகா கொசுமந்தமா பண்ணுறது ஏன்னா கந்து வட்டிக்கு கந்து இந்த படத்தில் கந்து அது எப்படி நீங்க படம் பார்த்தீங்க நானே பார்க்கல ஏப்பா யாருப்பா நம்மாவுக்கு போட்டு காமிச்சது ஆ இந்த கவர்மெண்ட் வாங்குற கந்து வட்டியை விடவாடா டா நடாதீங்களா ஜிஎஸ்டி கேட்கா கணக்கு போடுங்கப்பா எவ்வளவு வாங்குறீங்க ஏகப்பட்ட பதினெட்டு பர்சண்ட்டு ரொம்ப நீ வேணும் தண்ணி வேணாம் நீ தண்ணி தான் கொடுப்பேன் நான் ஒயிட் ரம் மடிச்சுன்னு சொல்லுவோம் ரொம்ப வேணாம் அதெல்லாம் மேடையில அந்த காலத்தில் எல்லாம் பண்ணோம் இந்தியும் எஸ்எஸ் மாவுக்கு தெரியும் ஆமாம் சரி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் நல்லா இருக்கணும் அரசாங்கத்தை கேள்வி கேளுங்க கேள்வி கேட்க நமக்கு உரிமை இருக்குது நம்மகிட்ட பேங்க் பேலன்ஸே இருக்க விட மாட்டேங்கிறாங்க பேங்க்கில் அக்கௌண்ட்டும் போட முடியல இருக்கிற காசு எல்லாம் அது என்ன மினிமம் பேலன்ஸ் வைக்கலையா அந்த விளக்கம் விளக்க விளக்கமாகத்து கேட்டீங்கன்னா தான் அடிக்கணும் ஏன்டா அந்த இப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் அந்த இது கிடையாது என்ன காசு ஒரு நூற்றம்பது ரூபா இருந்தால் கூட அதுக்கு இன்ட்ரெஸ்ட் போட்டு நமக்கு கிடைக்கும் இப்ப இருக்கிற காசை கோவிந்தா பண்ணிடுறான் தெரியாதனமா பணத்தை போட்டா அவன் இப்போ சொல்ல வந்தேன் அப்படியே விட்டுட்டேன் இந்த ரெண்டு லட்சம் ரூபாய் போட்டான் இல்லையா இன்சூரன்ஸுக்காரன் அதோட சேர்த்து இருந்த காசையே பிடிக்கிட்டான் ஏன்னா நான் கையெழுத்து போட்டது ஆட்டோமேட்டிக்காக அவன் எடுத்துக்கோனா ராக் குரலுக்கார மாதிரி இந்த பேங்க் இதெல்லாம் உதைக்கணும் அஜித் ஒரு படத்தை நல்லா சொல்லியிருப்பார் ஸோ மகா டைரக்டர் மகா கந்தன் மகா கஞ்சனாக தான் இருக்கக்கூடாது மகா கந்தனாக இருக்கலாம் இல்லையா கந்தா கிடம்பா கதிர்வேளை ஞான பண்டிதா அப்பனை முருகா ஐயா மேலே கூப்பிடுங்க நல்லா ஓட வைப்பாங்க ஆ அது நான் என்ன பண்ண போகிறேன் நல்லா இருந்தால் ஓட போகுது ஆமாம் நல்லா சங்க செகன்னு அழகாக தான் இருக்கிறான் ஆமாம் நம்ம ஜெயமரின் மாதிரி யாரையும் போய் கட்டிட்டு மாட்டிக்காது ரொம்ப சரி என்ன பண்ண அவங்கவுங்க வாங்கவுங்க பார்க்குறது தானே சரி போய்ட்டு வரேன் சந்தோஷமா இருந்த நாலஞ்சு இசு தீர்க்கப்பட வேண்டியது மக்கள் கையில் பணம் இருக்கணும் இந்த அரசாங்கங்கள் அதுக்கு ப்ரொவைட் பண்ணணும் நாசமா போகிறதுக்கு பணத்தை செலவழித்து நாட்டை நாசம் பண்ணுறதை விட சினிமாவை வாழ வைக்கணும்னா சினிமாவுக்கு எங்களுக்கு வசதி ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாங்க அதுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் இல்லைங்களா எல்லா படமும் ஓடணும் எல்லா படமும் ஓடும்னா மக்கள் கையில் காசு இல்லாத மிகப்பெரிய குறை அதனால எந்த ஆட்சி வந்தாலும் சரி அடுத்து விஜய் வர்றாரா தான் நம்ம பண்ணி இதோ போட சொல்லுப்பா என்னப்பா அதான்ப்பா என்னமா போடுவாங்களே தேர்தல் தேர்தல் அறிக்கையா அந்த இதில் போடணும் எல்லாருமே ஓட்டு போடுற எல்லா குடும்பமும் ரெண்டு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா நாங்கள் பிக்ஸ்டு போடுவோம் அதை வச்சு நீங்கள் வியாபாரம் பண்ணுங்க பண்ணுங்க அதுக்கு டேக்ஸ் இல்லை அப்படின்னு போடணும் இந்த ஜிஎஸ்டிஎஸ்டினையும் சினிமாவுக்கு தூக்கணும் ஜிஎஸ்டியா என்னையா ஜிஎஸ்டி கொடுக்குறோம் டிக்கெட்டில் அதை தூக்கணும் நாங்கள் மகிழ்ச்சிக்கு மகிழ்ச்சி படுத்துறதுக்காக இருக்கணும் நாங்கள் எனக்கு எதுக்கு வெங்காயம் இன்னைக்கு ஜிஎஸ்டி போடுற ஏன் போடுற கேளுங்க ஏய் நிர்மலா சீத்தாராமன் நீ போ ஊரில் அழுத்திய அப்பா உங்களுக்கு ஜிஎஸ்டி போட்டாங்களா கண்டனம் ஊரில் அழுத்துக்கிட்டு இருந்த மாமி தானே நீ நீ கன்னடத்துல தானே பதவி கேட்ட ஆனா தமிழச்சேன்னு சொல்லிக்கிற நீ வந்து ஒரு தேர்தலில் நிற்கல ஜெயிக்கல இந்த ஜெயி ஒருத்தர் நடந்தா ஒரு ஏதோ நெருப்பு கோழி மாதிரி நடப்பாரு அதை அன்னைக்கு பார்த்து நானே பயந்துட்டேன் அது உருவக்கே செய்யக்கூடாது நம்ம அது என்ன ஆத்திரம்னா நான்லாம் காசு கொடுத்து இருந்து ஜெயிக்கிறேன்னு தோற்கிறேன் ஒன்றுமே இல்லாமல் நோக்காமல் நோம்பு கொண்டு வந்த மக்களை வாட்டி விதைக்கிறாங்க அதனால தான் நம்ம வெறுப்பு உங்களில் ஒருத்தனா நான் இந்த வெறுப்பை பதிவு பண்ணுறேன் சினிமா நல்லா தான் மக்கள் நல்லா வாழ்வாங்க மக்கள்கிட்ட பேங்க் பேலன்ஸ் இருக்கணும் அந்த ஜிஎஸ்டி எல்லாம் சினிமாவுக்கு தூக்கணும் மானியங்கள் கொடுக்கணும் இல்லையா

நன்றி சார் எனக்காண்டி வந்த தொழில் பேர் வெங்கட் சார் நன்றி சார் வெங்கட் சார் தொழில் பேர் வெங்கட் சார் ரொம்ப நன்றி எனக்காண்டி வந்திருக்கீங்க சார் அப்புறம் ஏற்கனவே தெலுங்குல ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க குரு பிரசாத் சார் இரவான்னு ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க என்ன வச்சு குரு பிரசாத் சார் அப்படியே மேடைக்கு வாங்கல சார் சந்தாபாரதி சார் வாங்க சார் நீங்க வந்த ரொம்ப மகிழ்ச்சி சார் சார் மேல பேசுறீங்களா சார் வாங்க சார் அப்படியே சார் நீங்க பேசுனா சந்தோஷமா இருக்கும்